ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் பிரியேன் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் செய்வகை என திகைத்தேன் திகையேல் என்று ஒரு நாள் திருமேனி காட்டியனை தெளிவித்தாய் நீயே. பொய்வகை அன்று இது நினது புந்தி அறிந்ததுவே பொன்னடியே துணை என நான் உயிர் வைத்து இருக்கின்றேன். எய்வகை என் நம் பெருமான் அருள் புரிவார் என்று எந்தை வரவை எதிர்பார்த்தே இன்னும் இருக்கின்றேன். ஐவகை இவ்வுயிர் துன்பம் இனி பொறுக்க மாட்டேன். அருள்ஜோதி பெரும்பொருளை அளித்தருள்க இப்பொழுதே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். செய்வகை என திகையேன், என்ன செய்வது என்று தெரியாது மயங்கிய போது நீ என்னை எழுப்பி யோக ஞானம் புரிதலின்றி நலிதல் அழகோ என்றார். எழுந்தே ஈட்டுக நின் எண்ணம் பாலிக்க அருள் அமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவை என்று சென்ற பதிவில் பெருமானுக்கு ஜீவகாருண்யம் ஒழுக்கம் என்கின்ற உணர்வை 1859 1860 ஆண்டுகளிலே வெளிப்படுகிறது. அவ்வாறு வெளிப்பட்டது நம் பெருமான் உயிர் இரக்கம் என வேறில்லை, இரக்கம் நீங்கில் என் உயிரும் நீங்கும் என தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவனிடம் விண்ணப்பம் செய்த வண்ணம் உள்ளார். இறைவன் மனமறங்கி இவரை 23/5/1867 வைகாசி 11 சத்திய தர்மசாலை நிறுவி அன்ன விரயம் செய்ய சொல்கிறார். இதை இவர் உணர்கிறார். உடனே செயல்பட்டார். திகையேல் என்றொரு நாள் திருமேனி காட்டி என்னை தெளிவித்தாய் நீயே. 4550ஆம் பாடலில் பாட்டமெல்லாம் தவிர்த்து தேன் அருட்பேரொளியை வாய்க்கப் பெற்றேன், கட்டமெல்லாம் புகழ் அம்பல வாணரை கூட பெற்றேன்.
தேட்டமெல்லாம் அல்ல சித்தியை பெற்றே இவ்வுலகத்தை ஆட்டமெல்லாம் விளையாடுகின்றேன், எனக்கு ஆர் சரியே என்கின்றார். பொய்வகை அன்று இது நினது அறிவு அறிந்ததுவே. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும் என அறிவால் அறிந்து இவர் அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என உறுதி செய்து அருளியுள்ளார். பொன்னடியே துணை. இறைவன் எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றனுக்குள் ஒளியாய் மறைந்துள்ளார் என இவர் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை கடைசி வரை கடைபிடித்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உயிர்களின் துன்பமாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை நீக்க அரும்பாடுபட்டு உயிர் வாழ்ந்தார். இவ்வகை எண்ணம் பெருமான் அருள் புரிவாய். மேன்மையை அடையக்கூடிய வழியாகிய ஜீவகாருண்யம் மூலம் இவர் அன்னம் விரயம் செய்ததால் ஆற்றல் கூடிய அருள் புரிந்தார். அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை, அருளுறவு முயல்கவென்ற அருளிய சிவமே என அருளியதால் தருமச்சாலை நெறி செயல்பட்டு எந்த வரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். காத்திருந்தார். தருமச்சாலையிலே இவருக்கு இம்மையிலே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனையெல்லாம் விளைவைச் சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே என்கின்றார். ஐவகை அறிவு கருவி ஐந்தால் ஏற்படும் உயிர் துன்பம் இனி பொறுக்க மாட்டேன். கண்டதெல்லாம் அனித்தியமே, கெட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, கழித்ததெல்லாம் ஈனே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலில் இதுவரை உண்மை அறிந்திலேரே, விண்டதனால் மெய்ப்பொருள்கள் நன்குணர்ந்து இந்த அருட்ஜோதி பெரும்பொருளை அடைமின் இரவாத வரம் பெறலாம், இன்பம் உறலாமே என நமக்கு அவர் அறிவுறுத்தி அந்த அறிவுக்கருவிகள் யாவையும் தன்வசம் அடக்கி அருட்ஜோதி பெரும்பொருளை பெற்றார். பொய்ப்பொருளை கொண்டு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க அது மெய்ப்பொருளாக மாறுகிறது. அருள் கடவுள் தயவு பெரும் ஒப்பற்ற ஜோதி பேராற்றல். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் செய்வது. நீ செய்தால் உனக்கு ஆற்றல் கொடுக்கிறது. இது இறைவனின் பார்வையால் தயவு பேரலாக மாறினால் அருள்ஜோதி, அதாவது அருட்பேராற்றலாக மாறுகிறது. அதனை இவருக்கு இறைவன் அளித்து விட்டான். அதனால்தான் இவர் அருள்ஜோதி ஆணை நின்ற அரையப்பா முரசும் அருள்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் உறுதிபட கூறுகிறார். நாமும் பாடுபட்டால் பலன் அடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் கொலையமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.